ஓம் நமச்சிவாய நமஹ.
ஐயா வணக்கம் ஐயா. ஐயா, இந்த மனிதருக்கு இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கோவங்கள் வருது, அது எதனால் அவங்க அந்த கோவத்தை கையில் எடுக்கிறாங்க? அதை அவங்களால அதை கண்ட்ரோல் பண்ண முடியாதுங்களா?
என்ன நல்ல ஒரு கேள்வி கேட்டீங்க. மனிதர்களுக்கு வந்து தன்னுடைய உணர்ச்சிகளை வெளிப்படுத்துறதுக்கான ஒரு ஆயுதமாக கோபத்தை பயன்படுத்துகிறாங்க. கோபம் என்பதே ஒரு அகங்காரத்தினுடைய அது ஒரு வடிவம்தான். அகங்காரத்தில் பல வடிவங்கள் இருக்குது. பொறாமை இருக்குது, ஒப்பிடுதல் இருக்குது, தற்பெருமை இருக்குது. இந்த மாதிரி பல வடிவங்களில் கோபமும் ஒரு வடிவம். மனிதன் ஏன் கோபப்படுறான் அப்படின்னா, தான் சொல்கிற கருத்தை அடுத்தவங்க புரிஞ்சிக்கலையே என்ற ஒரு கோபம். இன்னொன்று, தான் சொல்ல வந்த கருத்து தனக்கு வந்து சொல்ல முடியலையே அப்படின்றதுனால நிறைய பேர் வந்து கோபப்படுவாங்க. இந்த கோபப்படுகிற மனிதர்கள் எல்லாம் வந்து கெட்டவர்களா அப்படின்னா அந்த மாதிரி கிடையவே கிடையாது. கோபம்ன்றது இரண்டு வகையான கோபம் இருக்குது. தனி மனிதர்களிடத்திலேயே வைக்கிற ஒரு கோபம் இருக்குல்ல, அதுதான் மிகப்பெரிய ஒரு பாவமான செயல். கோபம் அப்படின்றது வந்து நம்ம சொன்ன கருத்துக்களை அடுத்தவங்க ஏற்றுக்கலை அப்படின்னு சொல்லும்போது ஒரு கோபம் வருது இல்லை, அதனால் அது சரியான கோபம் தான். கருத்து மேலே கோபம் இருக்கலாம், தனி மனிதன் மேலே கோபம் இருக்கவே கூடாது. இப்போ நம்ம கோபப்பட்டு என்ன பண்ண போகிறோம்? ஒன்றுமே கிடையாது. கோபப்பட்டு அவன் வந்து அழிஞ்சிட்டா நல்லா இருக்குமா அப்படின்னு நினச்சா, உண்மையில அவன் அழிஞ்சிட்டா என்ன வரப்போகுது? ஒன்றும் கிடையாது. அவன் இடத்துல இன்னொருத்தர் வரப்போகிறான். ஆனால் கோபப்படுறதுனால நமக்கு ஒன்றுமே கிடைக்க போகிறது இல்லை அப்படின்ற ஒரு உணர்வு நிலை அவங்களுக்கு தெரியாததுனால அந்த மாதிரி அவங்க வந்து கோபப்படுறாங்க. இன்னொன்று என்னென்னா, கோபம் நமக்கு வந்து சொந்தமானதா அப்படின்னா நமக்கு சொந்தமானதே கிடையாது கோபம். ஒரு பிறக்கிற குழந்தை கோபப்படுமானா அது பிறந்த குழந்தை கோபமே படாது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும். அது பிறகு வந்து கோபப்படும். அப்போ ஏன் கோபப்படுது அப்படின்னா, தனக்கு ஏதோ ஒன்று வேணும், அது கிடைக்கல, அதனால அது கோபப்படும். அந்த கோபம்ன்றது கூட அது வந்துட்டு ஒரு தலைமுறை தலைமுறையாக வந்து ஒரு கடத்துகிற மாதிரி நம்ம சமூகம் தான் வந்து அந்த குழந்தைக்கு வந்து கோபத்தை திணிக்கிறதே தவிர, உண்மையிலேயே அந்த கோபம் அப்படின்றது அந்த குழந்தையினுடைய எண்ணத்தில் ஆரம்ப நிலையில் இருக்கா அப்படின்னா இல்லவே இல்லை. அப்போ கோபம்ன்றது நம்மளோடது கிடையாது. சில பேர்கிட்ட கேட்டிருக்கேன் நான், ஏங்க கோபம் எப் வருது அப்படின்றீங்க, எப்பவுமே யாரை பார்த்தாலுமே கோபப்படுறீங்களான்னா, இல்லை சாமி, சில நேரத்தில் தான் வந்து கோபப்படுது, கோபம் வருது அப்படின்வாங்க. அப்போ ஏன் சில நேரத்துக்கு கோபம் வருது, பல நேரங்களில் கோபம் வரலை அப்படின்னும் போது நமக்கு ஒரு விழிப்பு நிலையில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, கோபம்ன்றது நமக்கு சொந்தமானது கிடையாது. அப்போ நம்ம சொந்தமானது இல்லாதது நம்ம ஏன் எடுத்துக்கணும், அதை விட்டு போயிடலாமே. இப்போது பாம்பு சில ஊர்வனங்கள்லாம் கூட யாரையுமே வந்து தீண்டாது. அது யாருன்னா ஒருத்தர் தீண்டணும் அப்படின்னு நினைச்சா அதுக்கு நாம் ஏதாச்சும் ஒரு சின்னதாக ஒரு தீங்கு விளைவிக்கும் போது தான் அந்த உயிரினங்கள் நமக்கு தீங்கு கொடுக்குமே தவிர மற்ற எந்த சூழ்நிலையிலையும் அது எந்த தீங்கும் யாருக்குமே பண்ணாது. சப்போஸ் அது வந்து ஒரு சின்னதாக ஒரு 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 கத்தி மேலேயோ கோடாரி மேலேயோ அதனுடைய வாலோ அல்லது தலையோ பட்டுடுச்சுன்னா அது ஏதோ ஒரு உயிரினம் அப்படின்னு நினச்சிதான் அது மேலே கோபப்படும். அப்போ கோபப்பட்டுட்டு அதை வந்து அது வந்து சீண்டி கடிச்சிட்டு போ போகும்போது அதுதான் உயிரிழக்குமே தவிர அந்த கோடாரிக்கு ஒன்றுமே ஆகாது. அப்போ நம்ம அதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, கோடாரி கோடாரி மாதிரியே இருக்குது, கத்தி கத்தியான இருப்பு நிலையிலேயே இருக்குது. அதனால் நம்ம கோபம் அப்படின்றது நம்ம வரும்போது அடுத்தவங்க வந்து எதிர்வினை ஆற்றுறாங்களான்னு பார்த்தா எதிர்வினையே ஆற்ற மாட்டாங்க நிறைய பேர். அந்த மாதிரி தன்னுடைய கோபத்தை அடுத்தவங்க ஏற்றுக்கல அப்படின்ற ஒரு அர்த்தம் தான் எதிர்வினை ஆற்றாதவங்களுடைய பண்பு. இப்போ நமக்கு சொந்தம் இல்லாத ஒரு கோபத்தை நம்ம ஏன் ஏற்றுக்கணும்? ஒரு பொருளை நம்ம வந்து வாங்கினாதான் அதை நம்ம வாங்கிக்கணுன்ற ஒரு பொருள் படும். அது நாம் வாங்கலை அப்படின்னும் போது நமக்கு எப்படி அது வந்து சொந்தமாகும்? அது நமக்கு சொந்தமானதே இல்லை. அதனால் கோபம் அப்படின்றது நம்மளுடைய இயல்பான நிலையே இல்லைன்றதை முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ கோபத்தை எப்படி நம்ம வந்து அதை வந்து கட்டுப்படுத்தணும் அப்படின்னா, கோபத்தை யாருமே கட்டுப்படுத்தவே முடியாது. கோபம்ன்றது அது அதுவாகவே தான் வந்து அடங்கணுமே தவிர எதையுமே நம்ம கட்டுப்படுத்த முடியாது. எதை ஒன்றுத்தையும் நம்ம கட்டுப்படுத்தணும்னு நினச்சோம்னால அது அதை விட அதனுடைய வீரியத்தன்மை அதிகமாகுமே தவிர குறையாது. அந்த கோபத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, கடவுளை நினச்சிக்கலாம். அல்லது எந்த இடத்துல நமக்கு கோபம் வரா மாதிரி இருக்கோ அந்த இடத்த விட்டு நம்ம போயிடலாம். அல்லது ஒரு சின்னதாக வந்து ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லிக்கலாம். ஓம் நமச்சிவாயான்ற ஒரு மகா மந்திரத்தை சொல்லலாம். அப்படியும் இல்லையா சரி ரைட்டுன்னு சொல்லிட்டு நம்ம பேசாமல் படுத்து தூங்கிடலாம். அதுக்கப்புறமும் நமக்கு வந்து அந்த செயலும் செய்ய முடியலன்னா எப்பொழுதுமே இப்போ இருக்கிற காலகட்டத்தில் எல்லாருமே செல்ஃபோனை தான் கையில் வச்சுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி வந்து நம்ம செல்ஃபோனை ஏதாச்சும் வந்து அதை வந்து நோண்ட ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி தான் வந்து நம்ம கோபத்தை வந்து அடக்கிறதுக்கான ஒரு வழிமுறைகள். அடக்கணுன்றதை விட அது அதுவாக வந்து விடுறது தான் வந்து இது ஒரு வழிமுறை. இன்னொன்று, இந்த ஞானிகளுக்கெல்லாம் ஏன் கோபம் வராது அப்படின்னா, கோபம்ன்றது ஒன்றும் இல்லைன்னு அவங்களுக்கு அறிந்ததுனால அவங்க வந்து அன்பை வெளிப்படுத்துகிறாங்க. நாம் யார் ஒருத்தர்கிட்ட அன்பை அதிகமாக வெளிப்படுத்துகிறோமோ அந்த மனிதர்கள்கிட்ட கோபம்ன்றதே இருக்காது. கோபமும் அன்பும் எதிர் எதிரான ஒரு விஷயங்கள். யார் ஒருத்தர் கோபப்படுறாங்களோ அவங்கக்கிட்ட வந்து அன்புன்றது வந்து நிறைவாகவும் அவங்களோட இருப்பு நிலையாகவும் இருக்காது. அன்புன்றது இருப்பு நிலையாக இருக்கிறவங்களுக்கு கோபம் வராது. கோபம்ன்றது தான் நம்மளை நாமே ஒரு தாக்கிக்கிற ஆயுதம். முதல்ல அந்த கோபம் வந்து அடுத்தவங்களை தாக்குற மாதிரி தெரியும், ஆனால் பின்னால் தான் தெரியும் அது நம்மளை தான் தாக்குதுன்னு சொல்லிட்டு. கோபப்பட்டு என்ன பண்ணுவோம், நம்ம பேசாமல் இருப்போம். இவங்க தேவையே கிடையாது, நான் செத்தாலும் நான் இவங்ககிட்ட பேச மாட்டேன். இந்த மாதிரி நிறைய மனிதர்களுடைய பிரச்சனைகள்லாம் நடக்கும். அப்போ செத்த வரைக்கும் பேசாமல் இருந்துருவாங்களான்னா பேசுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் வரும், பேசுவாங்க. அப்போது என்னென்னா அவங்களுக்கே ஒரு குற்ற உணர்வு வரும். இந்த மாதிரி ஒரு மனிதர்கிட்ட நம்ம ஏன் கோபப்பட்டோம், அப்போ கோபப்படவே தேவையில்லைன்னு அவங்களுக்கு ஒரு குற்ற உணர்வாக இருக்கும். கோபப்பட்டு ஒரு குற்ற உணர்வை நம்ம உருவாக்கிக்கிறத விட கோபப்படாமல் அமைதியாக இருக்கிறது நல்லது. இந்த கணவன் மனைவி உறவுகளில் நிறைய பேர் கோபப்படுவாங்க. கோபப்பட்டு பேசாமையே இருப்பாங்க. பேசாமையே இருந்துடுறாங்க அப்படின்னா பேசாமல் இருந்துட முடியுமானா இருக்க முடியாது. கணவன் மனைவி உறவுன்றது ஒரு மகத்தான உறவு. இல்லற உறவே தான் வந்து மிகப்பெரிய ஒரு புண்ணியமான ஒரு தெய்வீகமான உறவு. அந்த உறவில் நாம் வந்து கோபம்ன்றது வந்து காட்டாமல் அன்புன்றதை அதிகப்படுத்தினா நம்ம கோபம்ன்றது தானாகவே வந்துடும். இன்னொன்று ஒன்று, நம்ம வந்து எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அது ஒரு தியானமாக நினச்சி நம்ம செய்யும்போது நம்ம கோபமே வர.